Welcome to Lanka Today news. இது இன்றைய உலக செய்திகளின் தொகுப்பு. முதலில் தலைப்புச் செய்திகள். ஈரானில் கை வைத்த ட்ரம்ப், வாஷிங்டன் உள்ளிட்ட நகரங்களில் பாதுகாப்பு அதிகரிப்பு. தொடரும் தாக்குதல், வான்வழியை மூடிய இஸ்ரேல். சர்வதேச சட்டத்தை மீறிய அமெரிக்கா, எச்சரிக்கும் ஈரான். ஈரான் தொடர்பில் ரிஷி சுனக் வெளியிட்ட அறிவிப்பு. ஈரான் விவகாரம், அமெரிக்காவுக்கு ஆதரவாக பிரிட்டன் கருத்து. அமெரிக்காவின் திடீர் தாக்குதல், ஐக்கிய நாடுகள் பொதுச் செயலாளர் கடும் கண்டனம். இஸ்ரேல் மீது ஈரான் ஏவுகணை தாக்குதல், பதினாறு பேர் காயம். இனி விரிவான செய்திகள். iranisraelwar நீடித்து வரும் நிலையில் ஈரானின் அணு உலைகள் மீதான அமெரிக்காவின் தாக்குதலை ஈரான் வெளிவிவகார அமைச்சர் கண்டித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றன. இந்த தாக்குதல் குறித்து ஈரான் வெளிவிவகார அமைச்சர் சையத் அப்பாஸ் அரக்சி தனது எக்ஸ் தளத்தில் பதிவொன்றை வெளியிட்டிருக்கின்றார். அந்த பதிவில், இன்று காலை நிகழ்வுகள் மூர்க்கத்தனமானவை, மேலும் அவை நித்திய விளைவுகளை ஏற்படுத்தும். ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு சபையின் நிரந்தர உறுப்பினரான அமெரிக்கா ஈரானின் அமைதியான அணு உலைகளை தாக்கியதன் மூலம் ஐநா சாசனம், சர்வதேச சட்டம் மற்றும் அணு ஆயுத தடை பரவல் ஒப்பந்தம் என்பவற்றை கடுமையாக மீறியிருக்கின்றது. இது மிகவும் ஆபத்தான, சட்டவிரோதமான மற்றும் குற்றவியல் நடத்தை குறித்து ஐநாவின் ஒவ்வொரு உறுப்பினரும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஈரானுக்கு அதன் இறையாண்மையை பாதுகாப்பதற்காக அனைத்து சாத்தியப்பாடுகளையும் பயன்படுத்த தயார் என குறிப்பிட்டிருக்கின்றார். இதேவேளை ஈரானின் அணுசக்தி தளங்கள் மீதான அமெரிக்காவின் தாக்குதல்கள் சர்வதேச சட்டத்தை மீறியுள்ளதாக ஈரான் அணுசக்தி அமைப்பு தெரிவித்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. அமெரிக்காவின் ஈரான் மீதான தாக்குதல் உலக சமாதானத்திற்கு நேரடியான அபாயம் என ஐக்கிய நாடுகளின் பொதுச் செயலாளர் அன்டோனியோ குட்ரெஸ் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார். அமெரிக்கா ஈரானை தாக்கியதை அவர் கடுமையாக விமர்சனம் செய்திருக்கின்றார். இது மிக மோசமான நிலையை ஏற்படுத்தும் அபாயகரமான முன்னேற்றம் என்றும் உலக அமைதிக்கும் பாதுகாப்புக்கும் நேரடியான அச்சுறுத்தலாக இருக்கலாம் எனவும் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார். இஸ்ரேல் ஈரானுக்கு மோதலில் அமெரிக்கா ஈடுபடுமா என்பது குறித்து ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அடுத்த இரண்டு வாரங்களில் முடிவெடுப்பார் என்று வெள்ளை மாளிகை தெரிவித்திருந்தது. குறித்த விடயத்தை வெள்ளை மாளிகையில் செய்தியாளர்களை சந்தித்த ஊடகப் பிரிவு செயலாளர் கரோலின் லீவிட் தெரிவித்திருந்தார். எதிர்காலத்தில் ஈரானுடன் பேச்சுவார்த்தை நடத்தலாமா வேண்டாமா என்ற விஷயத்தில் கணிசமான வாய்ப்பு உள்ளது என்ற உண்மையின் அடிப்படையில் அடுத்த இரண்டு வாரங்களுக்குள் இப்பிரச்சினைக்குள் செல்லலாமா வேண்டாமா என்பதை நான் முடிவெடுப்பேன் என ஜனாதிபதி ட்ரம்ப் தெரிவித்திருந்தார். ஆனால் இன்று காலை ஈரானின் மீது அமெரிக்கா மூன்று அணுசக்தி தளங்கள் மீது தாக்குதல் நடத்தியிருக்கின்றமை பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. மத்திய கிழக்கில் பாரியளவிலான போர் மூலம் அபாயம் ஏற்பட்டுள்ளதாக ஈரான் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றது. அமெரிக்கா மீது தாக்குதல் நேரடியாக நடத்துவோம் என்பதையும் ஈரான் பகிரங்கமாக தெரிவித்திருக்கின்றது.
பயங்கரவாதத்தை ஈரான் ஆதரிப்பதாக கூறி ஈரானின் மூன்று அணுசக்தி நிலையங்கள் மீது அமெரிக்கா தாக்குதல் நடத்தியிருக்கிறது. இந்த தாக்குதலால் உலக நாடுகளிடையே போர் பதற்றம் நிலவி வருகின்றது. அமெரிக்காவின் தாக்குதலுக்கு பதிலடியாக மீண்டும் இஸ்ரேல் மீது ஈரான் தாக்குதல் நடத்தி வருகிறது. அமெரிக்கா மீதும் ஈரான் தாக்குதல் நடத்துவதாக சபதம் விட்டிருக்கின்றது. இந்த நிலையில் மத்திய கிழக்கில் நிலவி வரும் நெருக்கடியான சூழலுக்கு முற்றுப்புள்ளி வைக்குமாறு ஈரானுக்கு பிரிட்டன் அழைப்பு விடுத்துள்ளதாக செய்திகள் வெளியாகியிருக்கின்றது. இஸ்ரேலுக்கு ஆதரவாக அமெரிக்கா களமிறங்கிய நிலையில் ஈரானுக்கு ஆதரவாக ரஷ்யா உள்ளிட்ட நாடுகள் களமிறங்கும் சூழலும் ஏற்படலாம் என தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் ஈரானின் அணுசக்தி ஆயுதத்துக்கு பிரிட்டன் பிரதமரும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஈரானை பேச்சுவார்த்தைக்கு அழைத்த பிரிட்டன் பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர் ஈரானின் அணுசக்தி திட்டமானது சர்வதேச பாதுகாப்புக்கு பெரும் அச்சுறுத்தலாக உள்ளது என தெரிவித்திருக்கின்றார். ஈரான் அணு ஆயுதத்தை உருவாக்குவதை ஒருபோதும் அனுமதிக்க முடியாது. அந்த அச்சுறுத்தலை தணிக்கவே அமெரிக்காவும் தாக்குதல் நடவடிக்கையை மேற்கொண்டிருக்கின்றது. மத்திய கிழக்கு பகுதியில் அமைதியின்மையும் போர் பதற்றமும் நிலவி வருகிறது. ஆகையினால் ஈரான் பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டு இந்த நெருக்கடியான சூழ்நிலைக்கு முற்றுப்புள்ளி வைக்க ஒரு ராஜதந்திர தீர்வையும் மேற்கொள்ள வேண்டும் என்று தெரிவித்திருக்கின்றார். இந்த நிலையில் அணு ஆயுதம் வைத்திருக்கின்ற நாடுகளின் பட்டியலில் அமெரிக்கா இரண்டாவது இடத்திலும், இஸ்ரேல் தொன்னூறு அணு ஆயுதங்களை வைத்திருப்பதோடு பிரிட்டன் இருநூறுக்கும் மேற்பட்ட அணு ஆயுதங்களை வைத்திருப்பதாகவும் செய்திகள் வெளியாகியிருக்கின்றது. நீண்ட காலமாக உலகளாவிய பாதுகாப்புக்கு ஈரான் அச்சுறுத்தலாக இருந்து வருவதாக பிரிட்டன் முன்னாள் பிரதமர் ரிஷி சுனக் சூளுரைத்திருக்கிறார். இது தொடர்பாக ரிஷி சுனக் தனது எக்ஸ் தளத்தில் கூறியிருப்பதாவது: உலகளாவிய பாதுகாப்புக்கு ஈரானிய ஆட்சி நீண்ட காலமாக அச்சுறுத்தலாக இருந்து வருகிறது. ஈரானின் இந்த அச்சுறுத்தலை எதிர்கொள்ள இஸ்ரேலும் அமெரிக்காவும் தீர்க்கமாக செயல்பட்டு வருகின்றன. இதனைத் தொடர்ந்து அவர்களின் முயற்சிகளுக்கு ஆதரவையும் நன்றியையும் தெரிவிக்கின்றோம். இவ்வாறு ரிஷி சுனக் தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டிருக்கின்றார். ஈரான் மீது அமெரிக்கா நடத்திய தாக்குதல்களை தொடர்ந்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக இஸ்ரேல் தனது வான்வெளியை மூடியுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றன. இஸ்ரேல் ஈரான் நாடுகளுக்கிடையே ஒரு வாரத்துக்கு மேலாக போர் நிலைமை நிலவி வரும் நிலையில் நேற்று ஈரானின் மூன்று அணுசக்தி நிலையங்கள் மீது அமெரிக்கா தாக்குதல் நடத்தியிருக்கின்றது. ஈரானின் முக்கிய அணுசக்தி நிலையங்களான போர்டோ, நாடன்ஸ், இஸ்பகானில் அமெரிக்கா தாக்குதல் நடத்தப்பட்டு போர் விமானங்கள் அங்கிருந்து பாதுகாப்பாக வெளியேறியுள்ளதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தனது எக்ஸ் பக்கத்தில் தெரிவித்திருக்கின்றார். ஆனால் ஈரான் தரப்பில் அந்த அணுசக்தி நிலையங்கள் ஏற்கனவே அந்த இடங்களை விட்டு இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளதாகவும் அது கைவிடப்பட்ட அணுசக்தி நிலையங்கள் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த நிலையில் ஈரானின் அணுசக்தி நிலையங்கள் மீது அமெரிக்காவின் தாக்குதல்களை தொடர்ந்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக இஸ்ரேல் தனது வான்வெளியை மூடியிருக்கின்றது. எனினும் அமெரிக்கா அணுசக்தி நிலையங்கள் மீதான தாக்குதலை தொடர்ந்து உடனடியாக அதிரடி நடவடிக்கையாக இஸ்ரேல் மீது ஈரான் தாக்குதலை நடத்தியிருக்கின்றது. ஈரானின் அணுசக்தி நிலையங்கள் மீது அமெரிக்கா தாக்குதல் நடத்திய சிறிது நேரத்திலேயே அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் இஸ்ரேல் பிரதமர் நெத்தன்யாகுவுடன் தொலைபேசியில் பேசியதாக வெள்ளை மாளிகை அதிகாரி ஒருவர் தெரிவித்திருக்கின்றார்.
தாக்குதல் நடவடிக்கையின் தொடக்கத்தில் ஈரானின் அணுசக்தி நிலையங்கள் அழிக்கப்படும் என்று நான் உங்களுக்கு உறுதியளித்தேன். இந்த வாக்குறுதி நிறைவேற்றப்பட்டது என்று நெத்தன்யாகு தெரிவித்திருக்கின்றார். ஈரான் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தி வரும் நிலையில் அமைதி ஏற்படும் அல்லது அழிவு ஏற்படும் என்று அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. ஈரான் அணுசக்தி நிலையங்கள் மீது அமெரிக்கா இன்று அதிகாலை தாக்குதல் நடத்தியுள்ள நிலையில் அந்த தாக்குதலுக்கு பயன்படுத்தப்பட்ட குண்டுகள் உலகில் இதுவரை எங்குமே பயன்படுத்தப்படாதவை என தகவல்கள் வெளியாகியிருக்கின்றது. இதன்படி ஜிபியு ஐம்பத்தி ஏழு எனப்படும் பதுங்கு குழி அழிக்கும் குண்டுகளை, அதாவது பங்கர் பஸ்டர் குண்டுகளை வீசி தாக்குதல் நடத்தியிருக்கின்றது. இந்த பங்கர் பஸ்டர் குண்டுகளை வீச பி டூ என பெயரிடப்பட்ட அதிநவீன போர் விமானங்களை அமெரிக்கா பயன்படுத்தி இருக்கின்றது. ஒவ்வொரு பி டூ குண்டுவீச்சு விமானமும் தலா இரண்டு ஜிபியு ஐம்பத்தி ஏழு பங்கர் பஸ்டர் குண்டுகளை சுமந்து செல்லும் திறன் கொண்டது. இந்த குண்டுகள் ஒவ்வொன்றும் முப்பதாயிரம் பவுண்டுகள் எடை கொண்டவை என தெரிவிக்கப்படுகிறது. இந்த சக்தி வாய்ந்த குண்டுகள் வெடிக்கும் இடம் முற்றிலுமாக மண்ணோடு மண்ணாகிவிடும் என்று அமெரிக்க இராணுவத்தினர் குறிப்பிட்டிருக்கின்றனர். எனினும் இந்த தாக்குதலில் ஏற்பட்ட சேதம் பற்றிய விவரங்களை ஈரான் அரசு முழுமையாக வெளியிடவில்லை. ஆனால் மிக குறைந்த அளவிலேயே பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாக ஈரான் தெரிவித்திருக்கின்றது. பார்டோ அணுசக்தி மையத்தின் நுழைவாயில் மற்றும் பின்புற கதவுகள் மட்டுமே சேதமடைந்துள்ளதாக அந்த நாட்டு இராணுவம் தெரிவித்திருக்கின்றது. ஆனால் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் ஈரானின் அணுசக்தி நிலையங்கள் முற்றாக சேதமடைந்து விட்டதாகவும் இனிமேல் அந்த இடத்தில் ஒன்றுமே மிஞ்சாது எனவும் கூறி எக்ஸ் தளத்தில் பதிவிட்டிருக்கின்றார். ஈரான் மீதான தாக்குதலை தொடர்ந்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக வாஷிங்டன், கொலம்பியா, லாஸ் ஏஞ்சல்ஸ் உள்ளிட்ட மாகாணங்களிலும் பாதுகாப்பு அதிகரிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. நகரிலுள்ள முக்கிய இடங்கள், மத வழிபாட்டு தலங்கள், கலாச்சாரம் மற்றும் தூதரக மையங்கள் உள்ளிட்ட இடங்களில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இஸ்ரேல் ஈரான் இடையிலான போரில் அமெரிக்கா தலையிட்டு தாக்குதல் நடத்தியிருப்பது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. அமெரிக்காவின் ஈரான் மீதான தாக்குதல் உலக சமாதானத்திற்கு நேரடியான அபாயம் என ஐக்கிய நாடுகளின் பொதுச் செயலாளர் அன்டோனியோ குட்ரெஸ் எச்சரிக்கை விடுத்துள்ளார். அமெரிக்கா ஈரானை தாக்கியதை அவர் கடுமையாக விமர்சனம் செய்திருக்கின்றார். இது மிக மோசமான நிலையை ஏற்படுத்தும் அபாயகரமான முன்னேற்றம் என்றும் உலக அமைதிக்கும் பாதுகாப்புக்கும் நேரடியான அச்சுறுத்தலாக இருக்கலாம் எனவும் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார். இஸ்ரேல் ஈரானுக்கு மோதலில் அமெரிக்கா ஈடுபடுமா என்பது குறித்து ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அடுத்த இரண்டு வாரங்களில் முடிவெடுப்பார் என்று வெள்ளை மாளிகை தெரிவித்திருந்தது. குறித்த விடயத்தை வெள்ளை மாளிகையில் செய்தியாளர்களை சந்தித்த ஊடக பிரிவு செயலாளர் கரோலின் லீவி தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் அமெரிக்கா நேற்று ஈரானின் முக்கிய அணுசக்தி நிலையங்கள் மீது தாக்குதல் நடத்தியிருக்கின்றமை மத்திய கிழக்கில் போர் பதற்றத்தை அதிகரித்திருக்கின்றது.
ஈரானின் அணுசக்தி மையங்கள் மீது அமெரிக்கா திடீர் தாக்குதலை மேற்கொண்ட நிலையில் ஈரானுக்கு பல நாடுகள் அணு ஆயுதங்களை கொடுக்க தயாராக இருக்கின்றன என ரஷ்யா தெரிவித்திருக்கின்றது. ரஷ்யாவின் முன்னாள் ஜனாதிபதியும் பாதுகாப்பு கவுன்சிலின் துணைத் தலைவருமான டிமிட்ரி மெட்வெடேவ் தான் இந்த தகவலை தனது எக்ஸ் பக்கத்தில் தெரிவித்திருக்கின்றார். குறித்த பதிவில் பல நாடுகள் ஈரானுக்கு நேரடியாக அணு ஆயுதங்களை வழங்க தயாராக இருக்கின்றன. அணுசக்தி பொருட்களை செறிவூட்டுகின்றோம் என்று நாம் இப்பொழுது வெளிப்படையாக சொல்ல முடியும். எதிர்காலத்தில் அணு ஆயுத உற்பத்தி தொடரும் என்று கூறியிருக்கின்றார். ஈரான் அணு ஆயுதத்தை உற்பத்தி செய்கிறது என்பதுதான் அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலின் குற்றச்சாட்டு. ஆனால் இதற்கான உறுதியான ஆதாரங்கள் இதுவரை கிடைக்கவில்லை. இப்படி இருக்கையில்தான் கடந்த பதிமூன்றாம் தேதி ஈரானின் அணுசக்தி மையங்கள் மீது இஸ்ரேல் தாக்குதலை நடத்தியிருக்கிறது. இந்த தாக்குதலில் பெரிய சேதங்கள் ஏற்படவில்லை. இருப்பினும் ஈரான் கடுமையான பதிலடியை கொடுத்திருக்கிறது. இஸ்ரேலின் வான் பாதுகாப்பு அம்சங்களை தாண்டி சென்று தாக்கும் அளவுக்கு சக்தி வாய்ந்த ஏவுகணைகளை ஈரான் பயன்படுத்தி இருக்கிறது. பதிலுக்கு இஸ்ரேலும் தாக்குதலை நடத்த இரு நாடுகளுக்கு இடையேயும் போர் மூண்டிருக்கின்றது. இந்த நிலையில்தான் ஈரான் மீது தாக்குதல் நடத்த திட்டமிட்டிருந்த ட்ரம்ப் பி டூ எனும் சிறப்பு விமானங்கள் மூலம் இன்று அதிகாலையில் ஜிபியு ஐம்பத்தி ஏழு ரக குண்டை ஈரானின் மூன்று அணு ஆய்வு மையங்களின் மீது வீசியிருக்கின்றது. இதில் ஆய்வு மையங்கள் முற்றிலுமாக அழிந்து போனதாக ட்ரம்ப் கூறியிருக்கின்றார். ஆனால் சேதம் மிக குறைவான அளவில் மட்டுமே இருந்ததாக ஈரான் தெரிவித்திருக்கிறது. இந்த நிலையில்தான் ஈரானுக்கு அணு ஆயுதங்களை கொடுக்க பல நாடுகள் முன்வந்திருக்கின்றன என ரஷ்யா கூறியிருக்கின்றது. உலகில் அதிக அளவில் அணு ஆயுதங்களை கொண்டிருப்பது ரஷ்யாதான் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஈரான் மீது ஆபரேஷன் ரைசிங் லயன் என்ற பெயரில் கடந்த பதிமூன்றாம் தேதி இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியது. ஈரானின் அணு ஆயுத பயன்பாட்டுக்கு எதிராக தாக்குதல் நடத்தியதாக இஸ்ரேல் தெரிவித்து வருகிறது. இதனைத் தொடர்ந்து ஈரானும் பதில் தாக்குதல் தீவிரமாக இஸ்ரேலுக்கு கொடுத்து வருகிறது. இதனால் இரண்டு நாடுகளிடையே போர் பதற்றம் அதிகரித்திருக்கின்றது. இந்த நிலையில் ஈரானுக்கு எதிராக அமெரிக்காவும் போரில் இறங்கியிருக்கின்றது. ஈரானின் ஃபோர்டோ, நாடான்ஸ் மற்றும் இஸ்பஹான் ஆகிய மூன்று அணு உலைகள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளதாக அமெரிக்கா தெரிவித்திருக்கின்றது. ஆனால் ஈரான் தரப்பில் அது ஏற்கனவே கைவிடப்பட்ட அணு உலைகள் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்த தாக்குதல் பற்றி அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் வெளியிட்ட செய்திக்குறிப்பில் ஈரான் மீது நடந்த தாக்குதல் வெற்றியடைந்திருக்கின்றது. உலகில் வேறு எந்த இராணுவமும் இது போன்று செய்தது இல்லை என தெரிவித்திருக்கின்றார். அணு உலைகள் மீது அமெரிக்கா தாக்குதல் நடத்தியது ஈரானுக்கு ஆத்திரத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. இதனால் அமெரிக்காவுக்கு முன்னெப்போதும் இல்லாத வகையில் பேரழிவு காத்திருக்கிறது. அமெரிக்கா தொடங்கிய போரை நாங்கள் முடித்து வைப்போம் என ஈரான் நாட்டின் தலைவர் ஆயத்துல்லா அலி கமேனி எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார். இந்த சூழலில் இஸ்ரேலின் டெல் அவிவ், ஜெருசலம், ஹைஃபா மற்றும் நெஸ் ஜியோன் ஆகிய நகரங்கள் மீது ஏவுகணைகளை வீசி ஈரான் தாக்குதல் நடத்தியிருக்கின்றது. இதில் பதினாறு பேர் காயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
இந்த நிலையில் தற்பொழுது வெளியாகி இருக்கக்கூடிய செய்தியாக இஸ்ரேலில் தாக்குதல்களை எடுக்கும் ஊடகவியலாளர்களை அடைத்து வைத்திருக்கின்றதாக செய்திகளும் வெளியாகி இருக்கின்றது. இதனால் பாதிப்புகள் அதிகமாக இருந்த போதிலும் அதனை குறைத்தே இஸ்ரேல் தெரிவித்து வருகிறது. இதனால் இஸ்ரேலில் பொதுமக்கள் பாதுகாப்பான பகுதிக்கு செல்லும்படி அறிவுறுத்தல் வழங்கப்பட்டிருக்கின்றது. இஸ்ரேலின் மத்திய பகுதியில் பொதுமக்களுக்கு எச்சரிக்கை விடும் வகையில் சைரன் சத்தமும் ஒலிக்கப்பட்டு வருகிறது. இதேபோன்று பென்குரியன் விமான நிலையம் உட்பட பல்வேறு தளங்களை இலக்காக கொண்டு தாக்குதல் நடைபெற்று வருகின்றது. இது தவிர உயிரியல் ஆராய்ச்சி மையம், அணு ஆயுத தளவாட தளங்கள் மற்றும் பல்வேறு கட்டுப்பாட்டு மையங்கள் உள்ளிட்ட பகுதிகளிலும் தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கின்றது.